எதிரிகளும் என் பெயரை உச்சரித்துக் கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இது ஒரு அசாத்திய மனிதரின் கம்பீர கர்ஜனை. அவர் பெயர் திரு Anumula Revanth Reddy.
Anumula Revanth Reddy అనే నేను
தெலங்கானா மாநிலத்தின் வரலாற்றை மாற்றி எழுதி கொண்டிருக்கும் முதலமைச்சர். மாணவ பருவத்திலேயே அரசியலில் ஈடுபடத் தொடங்கிய திரு Revanth Reddy தெளிவான சிந்தனையாலும் தீர்க்கமான முடிவுகளாலும் இன்று அரசியல் களத்தின் உச்சத்தில் நிற்கிறார். 2009ஆம் ஆண்டு கோடங்கல் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மாநிலத்தையே திரும்பி பார்க்க வைத்தார். கனல் பறக்கும் பேச்சு, பொறித்தெறிக்கும் செயல்கள் என அடலேறு தலைவனாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட திரு ரேவந்த் ரெட்டிக்கு 2014ஆம் ஆண்டும் வெற்றியை வெகுமதியாக அளித்தனர் கோடங்கல் தொகுதி மக்கள். இந்தியா எனும் மாபெரும் தேசத்தையும் அதன் மக்களையும் விடுதலை எனும் வெளிச்சப்பாதைக்கு அழைத்து வந்த காங்கிரஸ் பேரியக்கத்தின் மீது எப்போதும் தனி மரியாதை கொண்ட Revanth Reddy 2017ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி தன்னை அந்த பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டார். இந்தியாவின் எதிர்காலமே தனது எதிர்காலம் என கொள்கை பாதையில் களமாடி வரும் ராகுல் காந்தியின் முன்னிலையில் காங்கிரசின் பாதையில் கால் பதித்தார் திரு Revanth Reddy. தூரத்து இடிமுழக்கங்களுக்கே அஞ்சியோடும் போலி அரசியல் தலைவர்களுக்கு மத்தியில் கொண்ட கொள்கைக்காக செருக்களம் காணும் ரேவந்த் ரெட்டியை 2019 நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வாரி அணைத்துக் கொண்டார்கள் மல்காஜ்கிரி தொகுதி மக்கள். ரேவந்த் ரெட்டியை தெலங்கானா மாநில தலைவராக்கியது காங்கிரஸ் தலைமை. தென்னிந்திய அரசியல் களங்களில் தெலங்கானாவின் வருகை சமீபத்தியதுதான் என்றாலும் அதன் வீச்சு பெரிதாகவே இந்திய துணைக்கண்டத்தில் பார்க்கப்படுகிறது. அதனை வெற்றி கொள்வது அத்தனை எளிதான காரியம் அல்ல. ஆனால் நடக்காததும் அல்ல. எழுந்தார் Revanth Reddy. இருட்காட்டை கிழித்து வெளிச்சப் புள்ளிகளை வீசி எறிய தயாரானார். தெலங்கானாவின் ஒவ்வொரு கிராமத்திலும் காத்திருந்த காங்கிரஸ் தொண்டர்களை நேரில் சந்தித்தார்.
வேர்களை பலப்படுத்துங்கள் என்பது அரசியலில் பொதுவாக பயன்படுத்தப்படும் பிரயோகம். அதுதான் வழி, அதுவேதான் தங்களது பாதை என முழங்கினார். பட்டி தொட்டி எங்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஒப்பில்லா திட்டங்களை கொண்டு சேர்த்தார். எத்தனை ஊர்வலங்கள், எத்தனை சந்திப்புகள், எத்தனை மக்கள் கூட்டங்கள், அத்தனைக்கும் வாக்கு எண்ணிக்கை நாளில் பதில் கிடைத்தது. காங்கிரசின் கையை இன்னும் ஆகோஷமாக உயர்த்தியிருந்தார்கள் தெலங்கானா மக்கள். தெலங்கானாவின் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். முதல்வராக பதவியேற்ற உடனே Revanth Reddy 6 உத்தரவாதங்கள் அடங்கிய கோப்பில் முதல் கையெழுத்திட்டார். அரசியலில் அவர் எடுக்கும் முடிவுகளும் அதற்கு அவர் பின்பற்றும் வியூகங்களும் பழுத்த அரசியல்வாதிகள் பலருக்கே ஆச்சரியத்தை அளித்தன. ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற அதிரடி நடவடிக்கைகள் மூலமாக அனைத்து தரப்பு மக்களையும் வளர்ச்சியின் வெளிச்சம் சென்று சேர வழி அமைத்திருக்கிறார் Revanth Reddy. விவசாயிகளை கை தூக்கிவிட இவர் கொண்டு வந்த ரைத்தே ராஜு எனும் திட்டம் உண்மையாகவே விவசாயிகளை ராஜாவாக மாற்றியிருக்கிறது. 22 லட்சம் விவசாயிகளின் 18,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பயிர்க்கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார். ஆட்சிக்கு வந்த 10 மாதங்களுக்குள் 50,000 அரசு துறை காலி பணியிடங்களை நிரப்பினார். கல்வித்துறையில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்த முதலமைச்சர் Revanth Reddy அவர்கள் 21,000 ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு அளித்து 35,000 ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்தார். சுமார் 11,000 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பி தெலுங்கானாவின் மூலை முடுக்கெல்லாம் ஆசிரியர்கள் இருப்பதை உறுதிப்படுத்தினார். யங் இந்தியா ஸ்கில் யூனிவர்சிட்டி மற்றும் யங் இந்தியா ஒருங்கிணைந்த ரெசிடென்ஷியல் பள்ளிகளை தொடங்கினார். சுமார் 1 கோடி பெண்கள் பயன்பெறும் இலவச பேருந்து பயணம், 42 லட்சம் ஏழை குடும்பங்களுக்கு 200 யூனிட் வரை இலவச மின்சாரம், LPG சிலிண்டர்களுக்கு அரசு மானியம் என்று ஓராண்டுக்குள் இவர் புரிந்த மக்கள் நலத்திட்ட சாதனைகள் ஏராளம். இன்னும் 4 ஆண்டுகளில் தெலுங்கானா இந்தியாவின் உச்ச மாநிலமாக மாற்றப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதானியால் அறிவிக்கப்பட்ட 100 கோடி ரூபாய் நன்கொடையை நிராகரித்து தெலுங்கானா மாநிலத்தின் மரியாதையையும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் கௌரவத்தையும் பல மடங்கு உயர்த்தியிருக்கிறார் இந்த துணிச்சலான முதலமைச்சர்.
தெலுங்கானாவை முன்னேற்ற பாதையில் வீறு நடை போட வைத்திருக்கும் திரு Anumula Revanth Reddy ஒன்றிய பாஜக அரசின் புறக்கணிப்புக்கு எதிரான தென் மாநிலங்களின் உரிமை குரலாகவும் ஒலித்து வருகிறார். இவரால் தேசத்திற்கும் இவரை தந்ததால் காங்கிரசுக்கும் பெருமை. இந்த பெருமை தமிழகத்திலும் பரவட்டும். காங்கிரசின் வலிமை உயரட்டும்.